இருநூறு தொகுதிகளில் திமுக போட்டி, ஜே பாணியில் மு க ஸ்டாலின் போடும் பிளான். வர சட்டமன்ற தேர்தல்ல கடந்த முறையை விட அதிக தொகுதிகளை கேட்கலாம் அப்படின்னு காய் நகர்த்திட்டு வராங்க திமுக கூட்டணி கட்சிகள். சில கூட்டணி கட்சிகளோ ஆட்சியில் பங்கு அப்படின்ற கோஷத்தையும் எழுப்பி திமுகவுக்கு நெருக்கடி கொடுத்துட்டு வராங்க. ஆனா திமுக கூட்டணி கட்சிகளின் எண்ணத்துல மண்ணை தூவுற விதமா ஒரு வலைய திட்டம் போட்டிருக்காங்க. அது என்னன்னு இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். திமுக கூட்டணி கட்சிகள் கூட இருக்குமா அப்படின்ற சந்தேகம் இப்போ திமுக தலைமைக்கு எழுந்திருக்கு. குறிப்பா காங்கிரஸ் திமுக கூட்டணியில இருக்கலாமா இல்ல தவெக பக்கம் போலாமா அப்படின்ற குழப்பத்துல இருப்பதாகவும் சொல்லப்படுது. கூட்டணியில இருந்தா நிறைய தொகுதியில கேட்கணும், ஆட்சியில பங்கு வேண்டும் அப்படின்னு கேட்கிறாங்க. ஆனா காங்கிரசுக்கு இப்போ ஒரு முக்கிய நெருக்கடியா இருக்கிறது பீகார் சட்டப்பேரவையில அடைஞ்ச படுதோல்விதான். ஒருவேளை ஜெயிச்சிருந்தா திமுக கிட்ட காங்கிரஸ் எங்களுக்கு நாற்பது தொகுதி வேணும் அப்படின்னு கேட்கறது மட்டும் இல்லாம ஆட்சியில பங்கு கேட்டு டிமாண்டும் செஞ்சிருப்பாங்க. ஆனா அது இப்ப முடியாத காரியமா தான் இருக்கு. இன்னொரு பக்கம் காங்கிரசுக்கு கேரள மாநில தேர்தலும் மிக முக்கியமான விஷயமா இப்ப இருக்கு. கேரளாவுல பத்து வருஷமா சிபிஎம் தான் ஆட்சியில இருந்துட்டு இருக்காங்க. மீண்டும் அங்க காங்கிரஸ் ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ ஆட்சியில இருக்க சிபிஎம் கட்சியை தோற்கடிக்கணும் அப்படின்னா தாவேகோடன் கூட்டணி அமைச்சா காங்கிரஸ் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குன்னு கேரள காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் கணக்கு போடுறாங்க. இப்போ இதையே சாக்கா வச்சு திமுக கிட்ட நாற்பது சீட்டை கேட்டு பார்க்கலாம், அப்படி இல்லைன்னா தவெக பக்கம் தாவிடலாம் அப்படின்னு காங்கிரஸ் நினைப்பதாகவும் சொல்றாங்க. இந்தியா கூட்டணி எல்லாம் இப்போ ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அடுத்த தேர்தல்ல பலன் பெறுவதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால தவெக கூட்டணிக்கு போயிட்டு ஐம்பதுல இருந்து அறுபது தொகுதிகள் கேட்டு வாங்கலாம், ஆட்சியில பங்கு பெறலாம் அப்படின்னு காங்கிரஸ் நினைக்கிறாங்க. ஒருவேளை நாற்பது தொகுதிகளில் போட்டியிட்டு ஆறுல இருந்து ஏழு சீட்டு ஜெயிச்சா கூட வாக்கு சதவீதம் காங்கிரசுக்கு அதிகமாகும். திமுக கூட்டணி விட்டு காங்கிரஸ் வெளியே போனா விடுதலை சிறுத்தைகளும் அடுத்து வெளியேற வாய்ப்பு இருக்கு. இன்னும் சில கட்சிகளும் வெளியேறலாம். இதுக்கெல்லாம் வாய்ப்பு ரொம்ப கம்மி தான் அப்படின்னாலும் எதையுமே கணிக்க முடியாது அப்படின்றதுனால இதையெல்லாம் திமுக தலைமை உன்னிப்பா கவனிச்சுட்டு வருது. இதையெல்லாம் கணக்குல வச்சுதான் உதயசூரியன் சின்னத்துல இருநூறு தொகுதிகள்ல போட்டியிட திமுக திட்டமிட்டிருக்காங்க. கூட்டணியில இருக்கும் சில கட்சிகளையும் உதயசூரியன் சின்னத்துல போட்டியிட வைக்கும் முடிவுல திமுக தலைமை திட்டமிட்டிருக்கு. மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளையும் இரட்டை இலை சின்னத்துல போட்டியிட முடிவு பண்ணி ஜெயிச்சாங்க. அது ஏன் நம்மளால முடியாதுன்னு திமுக தலைமை நினைக்கிறது. திமுகவின் இந்த முடிவு கூட்டணி கட்சிகளுக்கு செக் வைப்பதா பார்க்கப்படுது. இந்த ஒரு முடிவை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.